Hello friends, welcome back to Ilanthalir Pookal channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, karuvattu குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். என்னென்ன பொருட்கள்னு பாருங்க. இதுக்கு இந்த கருவாட்டுக்கு பேர் வந்து கொல்லி கருவாடுன்னு சொல்லுவாங்க. நம்ம சந்தைகளில் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய கருவாடு வந்து இதுவும் ஒன்று, கொல்லி கருவாடு. அதுக்கப்புறமா நமக்கு தேவையான மற்ற பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கத்திரிக்காய், கருவேப்பிலை, தேங்காய், புளி. ஒரு கப்பில் நான் எடுத்து வச்சிருக்கிறது வந்து மசாலா, அதாவது நம்ம மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, இந்த ரெண்டு குழம்புக்கு தேவையான மசாலா எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்த கருவாடெல்லாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறோம். கருவாடெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் பாருங்கள் எவ்வளோ வேஸ்டான இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்ட்டு. க்ளீன் பண்ணாமல் இருக்கிறது இந்த மாதிரி இந்த ரெண்டு கருவாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறது க்ளீன் பண்ணாதது. க்ளீன் பண்ணினது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காமிச்சிட்ருக்கேன். இந்த கருவாடு பாருங்க, அந்த க்ளீன் பண்ணும் பொழுது நம்ம அந்த கையிலேயே அந்த ஓரத்துல இருந்து அந்த எஜ்ஜிலேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா அந்த தோல்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துடணும். அந்த தோ மீன் தோ செதில்கள்லாம் இருக்கும் பாருங்க, அதெல்லாம் வந்து அப்படியே கையினாலேயே எடுத்தோம் அப்படின்னா அதெல்லாம் வந்துடும் ஈஸியா. அப்படி இல்லை எடுக்க முடியல அப்படின்னா ஒரு கத்தியை வச்சு, ஷார்ப்பான ஒரு கத்தியை வச்சு அந்த சைடு கொஞ்சம் இது பண்ணி விட்டுட்டு எடுத்தோம்னாலும் அது ஈஸியாக வந்துடும். இதெல்லாம் வந்து தலையை அந்த மீன் அந்த கருவாட்டில் இருக்கக்கூடிய அந்த தலையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த செதில்களெல்லாம் எடுத்தது எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னா தான் நல்லா இருக்கும். இதெல்லாம் எடுக்காம குழம்புக்குள்ள வந்து நம்ம போடக்கூடாது. நிறைய பேர் வந்து சு அடுப்புல வச்சு சுடுவாங்க. நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். நாங்கள் அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு சுடுதண்ணியில மட்டும் போட்டுட்டு நான் குழம்புல போடுவேன். இப்போ வாங்க நம்ம இந்த குழம்பு வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள் எல்லாமே இப்போ கருவாடு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். அதுக்கு தேவையான தேங்காவை கூட நல்லா கீத்து கீத்தா அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். எல்லா பொருளுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கருவாட்டு குழம்புக்கு மசாலா அரைக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லைங்கன்னா, அதில் வந்து எண்ணெய் ஊற்றி வதக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இதையெல்லாம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த மிளகுப்பொடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மசாலா வந்து பார்த்தீங்கன்னா அதில் எண்ணெயே ஊற்றாம நம்ம மிளகா, கொத்தமல்லி, மசாலா எல்லாமே வந்து எண்ணெய் இல்லாமல் வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கிற பவுடர் தான் அது. இது வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி எல்லாமே வதக்கி எடுத்து வச்சுட்டு அதை ரெண்டையும் சேர்த்தி அரைச்சோன்னா தான் இந்த குழம்புக்கு தேவையான மசாலா வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்க, இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி நான் வந்து ஒரு மூணு தக்காளி வச்சிருக்கேன். அதெல்லாம் நல்லா வணங்கணும். எண்ணெயில நல்லா வதக் வதக்க நல்லா வதக்கி அரைச்சோம் அப்படின்னா தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்டா நல்லா வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலையே கருவேப்பிலை இருந்தது. அந்த நம்ம வீட்டில் நம்ம நம்மளே வந்து ஒரு சில செடிகள் வச்சு பறிச்சு போடுறதுல நமக்கு ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி எங்கள் வீட்டில் கருவேப்பிலை இருக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த தக்காளி பாருங்க, அந்த அந்த தக்காளியினுடைய தோல்லாம் நல்லா அப்படியே வெந்து அப்படியே பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? அந்த ஸ்டேஜுக்கு நல்லா அந்த தக்காளியெல்லாம் வணக்கிடணும். அந்த பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கிட்டு தீஞ்சும் போயிடக்கூடாது, ரொம்ப தீயிற மாதிரியும் வர வறுக்கக்கூடாது. வெங்காயம் பூண்டு இதெல்லாம் ஆஹ் சரியான பதத்துல வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சோம்னா தான் அதனுடைய மணம் வந்து நல்லா சுவையும் நல்லா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன பாத்திரத்துல ஒரு பச்சை தண்ணி கொஞ்சமா நான் ஊற்றி எடுத்து வச்சிருக்கேன். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளி ஊற வைக்கிறதுக்கு தான். அந்த புளியை வந்து பச்சை தண்ணியில தான் நான் ஊற போடுறேன். சு சுடு தண்ணின்னு நினைச்சுக்காதீங்க. அடுப்பு மேல இருக்கிறதுனால என்னடா சுடு தண்ணியில புளி போடுறாங்க அப்படிங்கன்னு நினைச்சுக்காதீங்க. அந்த அடுப்பு மேல சும்மா அந்த பாத்திரத்தை மட்டும் வச்சிருக்கேன், அதுக்குள்ளார பச்சை தண்ணி தான் இருக்கு. ஆஹ் இப்ப குழம்புக்கு தேவையான புளி வந்து இவ்வளவுதான். நான் இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்க. ஆஹ் இந்த இந்த அளவு போட்டா போதும். நான் ஒரு அதுல என்ன ஒரு பத்து கருவாடு இருக்குமா, அந்த பத்து கருவாட்டுக்கு தேவையான புளியோட அளவு வந்து இவ்வளவுதான். அதை போட்டு அந்த பச்சை தண்ணியில ஊற வச்சிருக்கோம். இந்த பக்கம் மசாலா அந்த வெங்காயம் பூண்டுலாம் வதக்கி எடுத்து வச்சாச்சு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பக்க இந்த இப்போ வந்து சுடுதண்ணி வச்சிருக்கேன். இந்த அடுப்புல வந்து இட்லி பாத்திரத்துல சுடுதண்ணி வச்சிருக்கேன். எதுக்காக அப்படின்னா நம்ம அந்த கருவாடை அந்த சுடுதண்ணிக்குள்ள போட்டு போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம குழம்புல போட போறோம். அதுக்காக தான் நான் அந்த சுடுதண்ணி வச்சிருக்கேன். இப்ப பாருங்க, அடுத்து எல்லாமே ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டேன். புளி ஊற வச்சிருக்கேன். அதுக்கடுத்தது கருவாடு கிளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சிருக்கேன். அதுக்கடுத்து தேங்காய் வந்து கீத்து போட்டு எடுத்து வச்சிருக்கேன். தே-, சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன். சாந்து வந்து அரைச்சாச்சு. இப்ப வெங்காயம், தக்காளி, பூண்டு, மசாலா பொடியெல்லாம் போட்டு சாந்து ரெடி பண்ணிட்டோம். குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து இப்ப கடலை எண்ணெய், க-, கடுகு, கருவேப்பிலை எல்லா பொருளும் இப்ப எடுத்து வச்சிருக்கேன். வாங்க இப்ப எப்படி கொ-, குழம்பு வந்து தாளிச்சு விடுறது ஒன் பை ஒன்னா என்னென்ன போடுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து இப்ப அந்த பக்கத்து அடுப்புல வந்து நம்ம சுடுதண்ணி வச்சிருந்தோம் பாத்தீங்களா, அதே இன்னொரு அடுப்பு பத்த வச்சு அதுல சுடுதண்ணி வந்து வச்சிருக்கேன். அந்த இட்லி பாத்திரத்துல இருக்கிற தண்ணி வந்து தண்ணி சூடா மட்டும்தான் ஆயிட்டே இருக்கு. அடுப்பை கம்மியா சிம்ல வச்சிருக்கேன். அந்த தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கல, பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. ரொம்ப தலை புல அப்படின்னு கொதிக்காம அப்படியே வந்து அந்த தண்ணி லேசான சூடுல, மிதமான சூடுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த அளவுக்கு சூடு சூடு ஆகிற அளவுக்கு மட்டும் அந்த பக்கத்துல இருக்கிற அடுப்பு மேல வச்சுட்டே தான் இருக்கேன். இப்பவும் அந்த அடுப்பு எரிஞ்சிட்டு தான் இருக்கு. அடுத்து குழம்புக்கு வந்து நம்ம ஆஹ் என்னென்ன போடுறோங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு வாணலியில கடலை எண்ணெய் ஊத்திக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக தான் ஊற்றணும். நம்ம மீன் குழம்பு, ஆஹ் karuvattu குழம்பு, புளி குழம்பு இதுக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய், கடலை எண்ணெய் எல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமா விட்டோம் அப்படின்னாதான் அந்த புளி, அந்த காரம் இதுக்கெல்லாம் வந்து சேர்ந்து எல்லாம் கரெக்டா இருக்கும். இப்ப கடலை எண்ணெய் ஊத்தியாச்சு. எண்ணெய் காஞ்ச உடனேயும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா ஆஹ் க கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சு விடுவேன். ஏன் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எண்ணெய் ஊத்திட்டு க க கடுகு போட்டிருக்கோம். ஒரு சிலர் வேற ஏதாவது தாளிக்கிறதுக்கு போடுவாங்களா இந்த குழம்புல எல்லாம் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அதுக்காக சொல்றோம். இதுல வெறும் எண்ணெய், கடலை எண்ணெயும் கடுகு மட்டும்தான் இருக்கு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை போட்டு நல்லா கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் அதுல நாம அரிஞ்சு வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், கண்டிப்பா நீங்க இதுல சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். அப்பதான் வந்து ஆஹ் குழம்பு நல்லா டேஸ்டா நல்லா இருக்கும். வேற பெரிய வெங்காயம் எல்லாம் போட்டுறாதீங்க, அது நல்லாவே இருக்காது. ஆஹ் சின்ன வெங்காயம் போட்டாதான் நல்லா இருக்கும். இப்ப நம்ம போட்ட கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் நல்லா வணங்கி வந்ததுக்கு அப்புறமா இதுல அடுத்து நம்ம என்ன போட போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அரிஞ்சு வச்சிருக்கிற கத்திரிக்காவை போட போறோம்.
கத்திரிக்காய் பாருங்க, நல்லா லாஸ்ட் டைம்ல எல்லாம் ரெடி பண்ணிட்டு கருவாடெல்லாம் கூட ஃபர்ஸ்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் கடைசியா குழம்பு தாளிச்சு விடுறதுக்கோ ப அடுப்பு பத்த வைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அந்த கத்திரிக்காவை அரிஞ்சு வச்சிருக்கேன். அது பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா நல்லா இருக்கு. நம்ம ஃபர்ஸ்டே அரிஞ்சு வச்சிட்டோம்னா அதுவும் கருத்து போயிடும். அதுவும் ஒரு பாயிண்ட் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம கடைசியா தான் கத்திரிக்காவை வந்து அரை அரியணும் அப்படிங்கிறது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு கடைசியா அரிஞ்சு போட்டீங்க அப்படின்னா அந்த கத்திரிக்காய் அப்படியே ஃப்ரெஷ்ஷா நல்லா இருக்கும், கருத்து போகாம. அதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காவையும் நல்லா வந்து அந்த எண்ணெய், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலையோட சேர்த்து அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வேகணும். நல்லா இப்போ போட்ட உடனேயும் அடுத்தது வந்து உடனே அடுத்த பொருள் போடணும்னு போடக்கூடாது. அந்த கத்திரிக்காவை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்குற அளவுக்கு விடணும். அந்த கத்திரிக்காய்க்குள்ள ஒரு விதை இருக்கும் பாத்தீங்களா, அந்த விதையெல்லாம் அப்படியே வெளிவர மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கணும். போட்ட உடனேயுமே அடுத்த பொருள் போட்டோம்னா அந்த கத்திரிக்காய் வேகவே வேகாது. வேகலா வேகாத போது அந்த கத்திரிக்காய் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இதுவும் நல்லா இருக்காது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கீத்து கீத்தா அரிஞ்சு வச்சிருக்க தேங்காவை வந்து அதுக்குள்ளேயே போடுறேன். பாத்தீங்க அப்படின்னா இந்த தேங்காய் நல்லா முத்துன தேங்காய், வர தேங்காய்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தேங்காய் தான். ஆனா இதை போட்டோம்னா அந்த குழம்புக்குள்ளார இந்த தேங்காய் இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். அந்த தேங்காவே டேஸ்டா இருக்கும். karuvattu சாப்பிட்றோமோ இல்லையோ, நல்லா இந்த தேங்காவை மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த தேங்காய் நல்லா டேஸ்டா இருக்கும். நல்லா ஒரு தேங்காய் நல்லா ஒரு பெரிய தேங்காய் இருந்தது அப்படின்னா ஒரு தேங்காய் ஃபுல்லாவே அரிஞ்சு அரிஞ்சு போட்டுக்கலாம் கீத்து கீத்தா, சூப்பரா டேஸ்டா நல்லா இருக்கும். இதுல இளம் தேங்காய் எல்லாம் இருந்தது அப்படின்னா அதை நம்ம போட போட தேவையில்லை. இளம் தேங்காய் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமான்னு தெரியல, நான் அந்த அளவுக்கு போட மாட்டேன். எப்படியும் நான் இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது இந்த மாதிரி தேங்காய் தான் எடுத்து போடுவேன். ஆஹ் வர தேங்காய்ன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி தேங்காய் தான் போடுவேன். நல்லா இருக்கும். நல்லா ஒரு இனிப்பா இருக்கிற மாதிரி டேஸ்டா நல்லா இருக்கும் இந்த மாதிரி தேங்காய் தான். இப்ப பாருங்க, நம்ம போட்ட கத்திரிக்காவும் தேங்காவும் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். அப்பதான் நல்லா இருக்கும். கத்திரிக்காய், தேங்காய் அது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து வதக்கி வச்சிரு வதக்கி வச்சிருந்தோம் பாத்தீங்களா, வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இதையெல்லாம் மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுல மிளகுபொடி வச்சிருந்தேன் பாத்தீங்களா, அதையும் அதுக்குள்ளேயே போட்டு அரைச்சு ஒரு சாந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதை எல்லாமே அந்த சாந்தை வந்து இப்ப இந்த ஸ்டேஜ்ல வந்து அந்த சாந்தையும் ஊத்தி தண்ணி தேவையான அளவுக்கு, குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திட்டு இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிற அளவுக்கு வந்து நம்ம கொதிக்க விடணும். இப்ப வந்து இந்த இப்பதான் வந்து நம்ம தண்ணி எல்லாம் எவ்வளவு வந்து ஊத்திக்கணும், குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து ஊத்திக்கணுங்கிற அளவுக்கு வந்து இப்ப ஊத்திக்கலாம். இன்னும் அடுத்தது புளி கரைச்சு நம்ம ஊத்த போறோம், அப்பவும் ஊத்திக்கலாம். இப்ப வந்து சாந்து வந்து ரொம்ப கெட்டியா இல்லாம ஓரளவுக்கு நல்லா த தள தள நல்லா கொதிச்சு வர அளவுக்கு இருக்கணும். அந்த சாந்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஊத்தி எல்லா பொருளும் நல்லா கலந்து இப்ப நல்லா கொதிக்கிற அளவுக்கு வந்து நம்ம கலந்து விட்டுறணும்.
இந்த சாந்தோட பச்சை வாசனையெல்லாம் போகணும் இல்லைங்களா? அதாவது பச்சை வாசனைனா நம்ம ஏற்கனவே எல்லாமே வ வறுத்து தான் அரைச்சிருக்கோம். ஆனா இருந்தாலும் அதனுடைய வாசனைகள் போற அளவுக்கு வந்து அது கொதிக்கணுங்கிறதுக்காக அதெல்லாம் எல்லாமே நல்லா கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சுன்னா அது இன்னும் நல்லா இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சுடுதண்ணி பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. ரொம்ப அதிகமா கொதிக்கல, தண்ணி வந்து மிதமான சூட்டுல அப்படியே இருக்கு. அடுப்பு எரிஞ்சுட்டே தான் இருக்கு. மிதமான சூட்டுல அந்த சுடுதண்ணி இருக்கு. இப்ப நம்ம அந்த கிளீன் பண்ணி வச்சு எடுத்து வச்சிருக்க அந்த கொல்லி கருவாடுகளை வந்து எப்படி அந்த த சுடுதண்ணிக்குள்ள வந்து போட்டுட்டு இப்ப வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அந்த சுடுதண்ணியோட அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி விட்டுட்டோம். ஏன் அப்படின்னா அப்பதான் அந்த கருவாடு வந்து ரொம்ப களைஞ்சு முள்ளு தனியா கருவாடு தனியா போகாம அப்படியே முழுசு முழுசா அப்படியே இருக்கும். அதனால அப்படியே சுடுதண்ணிக்குள்ள மட்டும் போட்டதுக்கு போட்ட உடனே நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அப்ப அந்த கருவாடு வந்து அப்படியே முழுசா இருக்கும். ரொம்ப கலண்டு போய் உடஞ்சு கிடக்காம நல்லா இருக்கும். சுடுதண்ணியில போட்டு எடுத்தோம் அப்படின்னாதான் நல்லா இருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப குழம்புக்கு தேவையான அந்த சாந்தெல்லாம் கரைச்சி ஊத்துன பாத்தீங்களா, அந்த குழம்பு அந்த இதுல வந்து மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு ரெண்டையும் போட்டு இதையும் இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிற அளவுக்கு நம்ம வந்து விடணும். குழம்பு கொதிச்சுட்டே இருக்கிற டைம்ல அந்த இதை வந்து நம்ம ஏன் வந்து அந்த சுடுதண்ணிக்குள்ள அந்த இதை போடுறோம் கருவாடை போடுறோம்னு நினைச்சீங்க அப்படி பாக்குறீங்க அப்படின்னா அதுல வந்து மண்ணு இந்த அழுக்கு இதெல்லாம் இருக்குங்களா, அதுல வந்து அடியில தங்கிரும். நம்ம வந்து குழம்புக்குள்ள போடும்போது அது மேல்ட்டா அப்படி எடுத்தோம் அப்படின்னா அடியில இருக்கிற அந்த தூசி இதெல்லாம் வந்து அடியில தங்கிரும். நம்ம அப்படியே மேலாப்படி அந்த கருவாடு மட்டும் எடுத்து குழம்புக்குள்ள போட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான புளியை வந்து ஊற வச்சிருந்தோம் பாத்தீங்களா, அதையும் நல்லா கரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் வந்து நம்ம அந்த சாந்துல வந்து புளி ஊத்தல. இப்போ நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சிருக்கிற சாந்து மட்டும் ஊத்தி கொதிச்சிட்டு இருக்கு. அந்த காய்கறி சாந்து இதெல்லாம் மட்டும்தான் கொதிச்சிட்டு இருக்கு. இந்த இதெல்லாம் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அடுப்பை நல்லா வேகமா தான் வச்சிருக்கணும். சிம்ல எல்லாம் வைக்காதீங்க. நல்லா வேகமா அடுப்பை வந்து நல்லா எரிய விடுங்க. அப்பதான் நல்லா கொதிச்சு வேகும். இப்ப சாந்து அந்த இதெல்லாம் வந்து கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், தேங்காய் இது எல்லாமே கலந்து அந்த சாந்தோட சேர்ந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அந்த குழம்புக்கு தேவையான புளி ஊற வச்சு கரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த புளி அதுல ஊத்திடலாம். புளி ஊத்திட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து எவ்வளவு நேரம், ஒரு பத்து நிமிஷமோ அல்லது ஒரு கால் மணி நேரம் நல்லா அந்த பச்சை வாசனை போயிட்டு நல்லா குழம்பு வாசம் அப்பயே கருவாடு போடுறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து அந்த கருவாடு குழம்பு வாசம் வந்து வர்ற மாதிரி நமக்கே இருக்கும். அந் அந்த ஸ்டேஜ் நமக்கே தெரியும். அந்த அளவுக்கு வந்து அந்த குழம்பு சாந்து புளி இதெல்லாம் கொதிச்சு வேகிற வரைக்கும் நல்லா விடணும்.
அடுப்பு வந்து சிம்ல வைக்கக்கூடாது. இந்த புளியும் நல்லா கொதிச்சு வேகிற வரைக்குமே அடுப்பு நல்லா வேகமா எரிச்சு வேகமா வச்சிருந்தீங்க அப்படின்னா தான் எல்லாமே நல்லா சேர்ந்து கொதிச்சு நல்லா வேகும். இப்ப பாருங்க, நம்மளுடைய சாந்து புளி எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அப்படியே சைட்ல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையான முட்டையும் வேக வச்சுக்கிறேன் வேக வச்சுட்டு இருக்கேன். karuvattu குழம்போட சேர்த்து முட்டை வேக வச்சு முட்டையை வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். அவ்வளவுதாங்க. இப்ப நம்ம குழம்பு பாருங்க, இப்ப எல்லாமே நல்லா ஆஹ் அப்படியே நாங்க பாருங்க அந்த குழம்பு எண்ணெய் நம்ம ஊத்தின எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிச்சு நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஃபைனலா இவ்வளவு நேரம் அடுப்பை எப்படி நம்ம வந்து ஒரு வேகமா வச்சு எல்லா பொருளையும் கொதிக்க வச்சோமோ, இதுக்கப்புறம் அடுப்பை வந்து கம்மி பண்ணிக்கலாம். சிம்ல வச்சுட்டு நம்ம அந்த சுடுதண்ணிக்குள்ள போட்டிருந்த கருவாடு இருக்கு பாத்தீங்களா, அதை அப்படியே இப்ப பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. உடஞ்சு போகாம அப்படியே முழுசு முழுசா இருக்கு பாத்தீங்களா. நான் எப்படி சுடுதண்ணிக்குள்ள போட்டனோ அது அது வந்து அப்படியே இருக்கு பாருங்க, எதுவுமே பிரிஞ்சு போகல. முள்ளு தனியா கருவாடு தனியா சின்ன சின்ன பீஸ் எல்லாம் ஆகாம அப்படியே இருக்குது. இப்ப அது குழம்புக்குள்ளார அப்படியே அந்த கருவாடை எடுத்து அதுக்குள்ள போட்டுட்டு எல்லா கருவாடையும் போட்டுட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்ல மட்டும் அப்படியே வச்சிருங்க. கண்டிப்பா அடுப்பு வந்து சிம்ல தான் இருக்கணும். ரொம்ப வேகமா கொதிக்க விட்டீங்க, அடுப்பு வேகமா எரிச்சீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து கருவாடெல்லாம் கருவாடு தனியா, அந்த முள்ளு தனியா, கருவாடு சின்ன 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 குட்டி குட்டி பீஸ் மாதிரி போயிரும். அப்புறம் குழம்புல கருவாடு எங்க இருக்கு அப்படின்னு தேடணும். அதனால வந்து நான் சொன்ன மாதிரி அடுப்பை வந்து சிம்ல வச்சுட்டு லாஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் அதை அப்படியே விட்டுருங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அந்த ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறம் நீங்க அடுப்பை ஆஃப் அடுப்பையே ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நீங்க அதுக்கப்புறம் நீங்க அதை எதுவுமே பார்க்கவே தேவையில்லை. ஒரு கரண்டி போட்டு அஹ் கிளறணுமா எடுக்கணுமா, அது வந்து எப்படி வெந்துருச்சு, அது எதுவுமே பார்க்கவே தேவையே கிடையாது. அந்த கருவாடு போட்டதுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா சூப்பரான சுவையான டேஸ்டான நல்ல ஒரு சூ க karuvattu குழம்பு வந்து ரெடி ஆயிரும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, நம்ம போட்ட கருவாடெல்லாம் அப்படியே முழுசு முழுசா அப்படியே இருக்கு. நான் சொன்ன மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் இதே மாதிரி சூப்பரான ஒரு karuvattu குழம்பு செஞ்சு உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கொடுத்து நீங்களும் அசத்தலாம். இங்க பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. அது நம்ம போட்ட கத்திரிக்காய் கூட பாருங்க குழஞ்சு போகாம, ரொம்ப எதுவுமே குழஞ்சு போகாம அப்படியே இருக்கு. கரு கத்திரிக்காய், கருவாடு, தேங்காய் எல்லாமே பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. இதுல இன்னும் பெஸ்டான ஒரு பொருள் இருக்கு. அதாவது நம்ம பலாக்கொட்டை இருக்கு பாத்தீங்களா, பலாச்சோலையில இருக்கக்கூடிய பலாக்கொட்டை, அதை வந்து வேக வச்சு இந்த குழம்புல சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் சூப்பரா இருக்கும். எனக்கு அந்த அன்னைக்கு வந்து அது கிடைக்கல, அதுக்கு அடுத்த நாள் கிடைச்சது, அந்த அன்னைக்கு கிடைக்கல. கிடைச்சதுன்னா அதையும் போட்டிருப்பேன். ஆஹ் க அந்த பலாக்கொட்டை போட்டு குழம்பு கருவாட்டுல போட்டு வச்சாலும் செம்ம டேஸ்டா இருக்கும்.
நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. செஞ்சுட்டு இந்த நான் செஞ்ச அதே அதே இதுல வந்து நீங்க ஒன் பை ஒன்னா நீங்க ஒவ்வொன்றும் போட்டு போட்டு செஞ்சு பார்த்துட்டு இது வந்து உங்களுக்கும் அதே இதே மாதிரி கரெக்டா வந்ததா அப்படிங்கிறத நீங்க குழம்பு வச்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. இப்ப இப்ப பாருங்க, நம்ம எல்லாமே ரெடி ஆயிருச்சு. karuvattu குழம்பு சூப்பரா ரெடி ஆயிருச்சு. அப்படியே மணக்க மணக்க வீடு ஃபுல்லா அப்படியே karuvattu குழம்பு வாசனையா தான் தூ அப்படியே தூக்குன்னு சொல்லுவாங்களே அந்த அளவுக்கு வந்து karuvattu வாசனை அந்த அளவுக்கு இருந்தது. எல்லார் வீட்லயும் அப்படிதான் இருக்கும். சுவையான டேஸ்டான karuvattu குழம்பு வந்து ரெடி ஆயிருக்குது. அதுக்கடுத்தது தேவையான முட்டை வேக வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. நமக்கு தேவையான சாப்பாடு, சுடு சாப்பாடு வச்சுட்டு அந்த karuvattu குழம்பு ஊற்றி ஒரு முட்டையை வச்சு சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்க, இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சதே இல்லை அப்படின்னு மட்டும்தான் நீங்க சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்டா இருக்கும். எங்களுக்கும் வந்து இந்த குழம்பு நல்லா டேஸ்டா நல்லா இருந்தது. அந்த அன்னைக்கு நாங்க எல்லாருமே ஆஹ் நல்லா எல்லாம் சூ எங்க பையன் கூட நல்லா இருக்குமா, சூப்பரா இருக்கு, எப்பவும் வைக்கிறத விட இன்னைக்கு நல்லா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டான். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எங்க வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய பெஸ்ட் கமெண்ட்ஸ் வந்து என் வீடியோவுக்கு கொடுங்க. Thank you friends.